Hello guys and welcome to B4U. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு அமேசிங்கான பிஸ்னஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதாவது பார்த்திங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ப்ராஃபிட் எடுத்துறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஸோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ரெடியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூவான ஒரு ஃப்ரான்ச்சைஸ்க்கு உண்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கக்கூடிய இந்த கிரில் தியரி அப்படின்ற ஒரு bbq chicken franchise business பற்றி தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இவங்களுடைய ஃப்ரான்ச்சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ கிவன் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நம்ம வந்து பண்ணுறதுக்கு வந்து தயாராக இருந்தோம் அப்படின்னா இவங்களோட ஃப்ரான்ச்சைஸ் வந்து நம்ம வந்து எடுத்து நம்மளோட ஊரில் வந்து பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து bbq அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ bbq அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரில் சிக்கன் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா bbq அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம நார்மலாக சிக்கன்லாம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணி எடுப்பாங்க. அது மேலே மசாலா பொடி இதெல்லாம் போட்டு பார்த்திங்கன்னா எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணி எடுப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ஹெல்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். ஏன்னா எண்ணெயில் வந்து நம்ம பொரிச்சு எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா ஆயில் நிறையா இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால ஸோ வெளிநாடுகளில் ரொம்பவே ஃபேமஸான சிக்கன் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரில் சிக்கனை சொல்லுவாங்க. அதாவது நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா தீயில வந்து வாட்டி எடுக்கக்கூடிய சிக்கனை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு bbq அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்குன்னு ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய மசாலாஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிக்கனை வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சு ஸோ அதுக்கப்புறம் நேராக வந்து பார்த்திங்கன்னா தீயில வந்து வாட்டி எடுப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ ரீசெண்ட் டைமில் நமக்கு வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் செக்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு bbqவும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இருக்குது. ஸோ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா புல்லட் bbq அந்த மாதிரி சொல்லிட்டு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஆட்டோவில் வச்சு பண்ணக்கூடியவங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா the grill theory அப்படின்ற ஒருத்தவங்களுடைய ஃப்ரான்ச்சைஸ் தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இவங்களுடைய ஷாப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வேனோ ஸோ ஒரு பெரிய வெஹிக்கிளோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூட்டர் செட்டப்லேயே வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட ஷாப் வந்து நம்ம வந்து கொண்டு போயிட முடியும். ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து கிவன் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கொடுத்து இவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராடக்ட் எல்லாம் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸோ அதில் என்னென்ன ப்ராடக்ட்லாம் வரும் அப்படிங்கிறத இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இவங்களுடைய இந்த ஒரு பேக்கேஜஸில் என்னென்னலாம் வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா bbq scooter with RC புக்கோட நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஸ்கூட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உண்டான நம்ம சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா கிரில் பண்ணக்கூடிய அந்த ஒரு ஸ்டவ்வு, ஸோ அதுக்குண்டான எக்யூப்மெண்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த ஸ்கூட்டருடைய சைடில் வந்து அட்டாச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஆஃப் the old டைப்பில் உள்ள ஒரு ஸ்கூட்டர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஸ்கூட்டரை பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அமேசிங்காக இருக்குது. ஸோ ரொம்ப நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதை பார்க்குறதுக்காண்டி நிறைய பேர் வர்றவங்க கூட இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப அமேசிங்கான ஒரு பெயிண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஸ்கூட்டர் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அதிலே வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் வீல் வந்து அட்டாச் பண்ணி அந்த வீலுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அதுக்குண்டான ஸோ அந்த கிரில் சிக்கன் உண்டான அடுப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு சைடில் இருக்கக்கூடிய அந்த ஒரு வீலில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பைக்கோடைய செட்டப். ஸோ இதுக்கு உண்டான ஆர்சி புக் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்இடி சைன் போர்டு அப்படின்னா ஸோ அவங்களோட ஃப்ரான்ச்சைஸ்க்கு உண்டான ஒரு போர்டு வந்து அவங்க கொடுத்துருவாங்க. ஸோ அதில் எல்இடி லைட் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெனு போர்டு. ஸோ என்னென்ன மெனுலாம் நமக்கிட்ட இருக்குது, ஸோ அதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு டீட்டெயில் உள்ள ஒரு போர்டு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதுலேயும் எல்இடி லைட்டோட வருது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிராண்டிங் இன் வெஹிக்கிள். ஸோ நம்மளோட வெஹிக்கிளை நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்கூட்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அவங்களோட பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருவாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு விளம்பரமாக நமக்கு வந்து இருக்கும். ஸோ நம்ம ஸ்கூட்டர் வந்து ஒரு இடத்துல கொண்டு நிறுத்திட்டு ஸோ நம்ம வந்து பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து விளம்பரமாக இருக்கக்கூடிய அந்த ஸ்கூட்டரும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பேனரும் தான் நம்ம பார்த்திங்கன்னா முக்கியமான பங்கு வகிக்கிற. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அம்பர்லா ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு அம்பர்லா. ஸோ அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பிராண்டுடைய ஃப்ரான்ச் நேம் வந்து பார்த்திங்கன்னா பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேட்டரி கொடுக்குறாங்க எல்இடி லைட்ஸுக்கு. அதுக்கப்புறம் எஸ்எஸ் ட்ராலி ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ அதில் வந்து நம்ம மசாலா, ஸோ ஆயில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து கேரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மசாலா பாக்ஸ் ஒன்று கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பிஸ்னஸை இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இதில் ப்ரொமோட் பண்ணி கொடுக்குறாங்க. அதாவது ஃபேஸ்புக், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேம்ப்ளெட் அப்படின்ற ரெண்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நம்மளோட பிஸ்னஸ் வந்து அவங்களே வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷனும் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போ தூத்துக்குடி எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து தூத்துக்குடி. ஸோ நான் தூத்துக்குடியில் வந்து ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறேன் அப்படின்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்கில் அதை வந்து ப்ரொமோட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதர் குக்கிங் எக்யூப்மெண்ட்ஸ், ஸோ சின்ன சின்ன அந்த சிக்கன் வந்து பரட்டி போடுறதுக்குண்டான அந்த ஒரு சின்ன நைஃப், ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மந்த்துக்கு உண்டான மசாலா வந்து அவங்களே கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கடுத்த மந்த்லேருந்து நம்ம வந்து அவங்கக்கிட்ட வந்து பை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள். இது போக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா நம்ம வாங்கக்கூடியது அப்படின்னு பார்த்திங்கன்னா சிக்கன் மட்டும் நம்ம வந்து வெளியிலேருந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ எல்லா விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பேக்கேஜில் நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஸ்கூட்டர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கிரில் சிக்கன் வந்து எப்படி மேக் பண்ணுறாங்க அப்படின்ற எல்லா விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம ஜஸ்ட் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணி நம்மளோட ஸ்கூட்டர் வந்து நம்ம வந்து பை பண்ணிவிட்டு டேரெக்டாக நம்ம வந்து பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட் பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனல் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா one of the new and ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இதோட இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.5 லேக் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து இதுக்காண்டி சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 100% ஒர்த்தபிள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கூட்டர் செட்டப், அதுக்கப்புறம் அதுக்குண்டான வெல்டிங் வேலைகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மசாலா, ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நமக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இதில் ப்ராஃபிட் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஆஃப் the சேவை அப்படின்ற நோக்கத்தில் கூட சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் அவ்வளோ வேலைப்பாடுகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பேக்கேஜை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 1.5 லேக்ஸுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ 1,50,000 ரூபா. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த செட்டப்க்கு உண்டான காஸ்ட். ஸோ இதில் வந்து ப்ராஃபிட் வந்து எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ வந்து நான் பார்க்கலாம். So per day sales, so per day விற்பனை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 7000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா விற்பனையாகும். ஸோ பெர் டே வருமானம்னு பார்த்தீங்கன்னா 7000 நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதில் ரா மெட்டீரியல் காஸ்ட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து 2500 ரூபா கிட்ட ரா மெட்டீரியல் காஸ்ட் வந்து வரும். ஸோ நம்ம சிக்கன் பை பண்ணுறது, ஸோ இந்த மசாலா அந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு 2500 ருபீஸ் வரைக்கும் வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேலரி. ஸோ நம்ம வந்து ஒருத்தர் வந்து வேலைக்கு வச்சிருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபா நம்ம வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். சப்போஸ் நீங்கள் ஓனாக நீங்களே பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சேலரி அமௌண்ட் வந்து கட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் அதர் எக்ஸ்பென்சஸ், இந்த சின்ன சின்ன செலவுகள் எல்லாத்துக்குமே, அந்த பெட்ரோல்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 750 ரூபா வரைக்கும் செலவானாலும் பெர் டே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 3400லேருந்து 4000 வரைக்கும் நம்ம வந்து ப்ராஃபிட் வந்து இதில் வந்து எடுக்க முடியும். ஸோ 4000 அப்படின்னு பார்க்கும்போது நம்மளோட சேலரி அதுக்கப்புறம் அதர் எக்ஸ்பென்ஸை நம்ம வந்து கம்மி பண்ணோம் அப்படின்னா நமக்கு 4000 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பிஸ்னஸ் வந்து பெர் டே வந்து பார்த்திங்கன்னா ப்ராஃபிட் வந்து நம்மளால் எடுக்க முடியும். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு அமேசிங்கான ஒரு ப்ராஃபிட் தரக்கூடிய ஒரு பிஸ்னஸ்னே சொல்லலாம். ஸோ இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு லோன் எடுத்தோ இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு லோன் இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து கூட நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஸோ மந்த்லி மந்த்லி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெயினான அமௌண்ட் வச்சு நீங்கள் வந்து அந்த லோனை கூட நீங்கள் வந்து செட்டில் பண்ணி முடிச்சிடலாம் சீக்கிரமாகவே. ஸோ உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நார்மலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை அந்த மாதிரி சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் வந்து இப்போ இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு, அதாவது நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய சவுத் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மினே சொல்லலாம். கம்மிங்கிறத விட இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஸோ தூத்துக்குடிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா bbqலாம் இல்லவே இல்லை. ஸோ நான் எங்கேயுமே பார்த்ததே கிடையாது. ஸோ இந்த மாதிரியான ஏரியாஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து புதுமையாக அந்த ஒரு பிஸ்னஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ஸோ கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அட்ராக்ட் ஆவாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு பட்டு ஒன் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கிற பட்சத்தில் உங்களோட டேஸ்ட் எல்லாமே நீங்கள் பக்காவாக கொடுக்கும்போது ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கவரேஜ் வந்து பண்ண முடியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா one of the best street food in Tamil Nadu அப்படின்னு கூட வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு கூட அதிகமாக இருக்குது. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டேஸ்டியான ஃபுட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் அதிகமாக இருக்குது. அதுவும் போக வந்து பார்த்தீங்கன்னா போக போக உங்கள் பிஸ்னஸ் வந்து வளரும்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வெஹிக்கிள் ஸ்டார்ட் பண்ணுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தூத்துக்குடின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தூத்துக்குடியிலுடைய மெயின் சிட்டியில் வந்து நான் ஒரு வெஹிக்கிள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு வந்து நல்ல ப்ராஃபிட் வருது. ஸோ ஒரு நல்ல லெவலில் அந்த பிஸ்னஸ் வந்து போயிட்டு இருக்கும்போது அடுத்தது தூத்துக்குடியோட பெரிய சிட்டி அப்படின்னு பார்க்கும்போது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் கோவில்பட்டி இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஏரியாஸில் வந்து பார்த்தீங்கன்னா நான் அடுத்தடுத்து ஸ்கூட்டிஸ் வந்து வாங்கி ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த bbq business வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு வந்து ஆட்கள் வச்சு நான் வந்து அந்த பிஸ்னஸ் வந்து ரெகுலராக வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி உங்களோட பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டே போகலாம். So one of the branch. So இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரான்ச்சைஸ் வந்து எடுக்கும்போது இந்த மாதிரியான ஒரு ஹை லெவல் ப்ராஃபிட்டோட ஒரு நல்ல லெவல் ஒரு பேரோட ஒரு பிஸ்னஸ் வந்து பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இதில் எல்லா டவுட்டுமே நான் வந்து கிளியர் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இவங்களோட ஃபுல் டீட்டெயில், ஸோ எப்படி வந்து ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறது எல்லா டீட்டெயிலும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அவங்களோட மொபைல் நம்பர் எல்லா டீட்டெயிலும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஒரு பிஸ்னஸ். ஸோ காலேஜ் முடிச்சுட்டு சும்மா இருக்கிறேன், ஸோ அந்த மாதிரி உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லெவல் ப்ராஃபிட் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த பிஸ்னஸ் வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, பிடிக்கல அப்படின்னா டிஸ்லைக் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம B4U சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு அதில் ஆல் அப்படின்னு ஆப்ஷன் கிளிக் பண்ணினா நம்மளோட லேட்டஸ்ட் அப்டேட் எல்லாமே உங்களுக்கு கூட இருக்கும். ஸோ இன்றைக்கி வீடியோ பார்த்தா அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் நன்றி, வணக்கம்.